ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் டைம் நாங்கள் போட்ட வீடியோக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு நன்றிகள் கோடி. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்திருந்தாலும் தைரியத்தை மட்டும் இழக்காத ஒரு அக்கா அவளோட அம்மா இறந்து போனதுக்கப்புறம் சித்திகிட்ட இருந்து அவ தங்கச்சியை பாதுகாக்க எந்த எல்லைக்கு போறாங்கிறத வேறொரு கண்ணோட்டத்தில் எடுத்துட்டு போய் அப்போ அவங்க நடக்கிற பல விஷயங்கள்ல எது நிஜம் எது கற்பனைன்னு தெரியாத அளவுக்கு ட்விஸ்ட் வச்சு அப்படியே எண்டிங்ல நம்மளை கண் கலங்க வச்ச படம் தான் A Tale of Two Sisters. வணக்கம் மக்களே, இது யூனிவர்சல் தமிழ் வாய்ஸ் ஓவர். நான் உங்கள் சுரேஷ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஒரு மனநல காப்பகத்தை காட்டுறாங்க. அங்க ஒரு டாக்டர் நம்ம ஹீரோயின் கிட்ட ஒரு சில கேள்விகளை கேட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு உன்னோட நாள் எப்படி போச்சு, உன்னை பத்தி சொல்லு. இப்படி அவர் கேட்ட எந்த ஒரு கேள்விக்கும் நம்ம ஹீரோயின் பதில் சொல்லவே இல்லை. இப்போ கடைசியா ஒரு ஃபேமிலி போட்டோவை காட்டி இவங்க யாருன்னு தெரியுதான்னு கேட்க, ஆனா அப்ப கூட அவ எதுவுமே பேசாம அவளோட தலையை மட்டும் தூக்கி பாக்குறா. சரி விடு, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு ஞாபகம் இருக்கா, எல்லாத்தையும் என்கிட்ட பயப்படாம சொல்லு அப்படின்னு கேட்டுட்டு இருக்க அப்படியே கட் பண்ணா ஒரு அழகான இடத்துல அங்க ஒரு கார் அப்படியே போயிட்டு இருக்கு. கடைசியா ஒரு வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்க, இப்போ அந்த கார்ல இருந்து ஒருத்தர் இறங்கி அந்த காரோட பேக் டோர் கிட்ட போய் இன்னும் நீ இறங்கலையா அப்படின்னு கேட்டுட்டு வீட்டுக்குள்ள போறாரு. இங்கதான் நம்ம ஹீரோயின் சூமியும் அவரோட தங்கச்சி சுயானும் இறங்கி ஜாலியா அந்த வீட்டை சுத்தி பார்த்துட்டு அந்த வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஏரியில போய் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களோட அப்பா சூமின்னு கூப்பிட்டதும் ரெண்டு பேரும் அப்படியே அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போனதும் அங்க ஒரு லேடி இவங்க ரெண்டு பேரையும் welcome பண்றா. வாங்க வாங்க, பார்த்து எவ்வளவு நாளாச்சு, என்ன மிஸ் பண்ணீங்களா இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருக்க அந்த ரெண்டு பொண்ணுங்களும் என்ன சொல்றதுனே தெரியாம குழப்பத்துல அப்படியே நிக்கிறாங்க. இப்ப அந்த லேடி நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு சின்ன பொண்ணு பார்த்து கேட்க அவ அப்படியே அவ அக்காவோட கைய பயத்துல இறுக்கமா பிடிக்கிறா. இதை பார்த்துட்டு அந்த லேடி இப்போ உன் அம்மா ஞாபகம் வந்துருச்சா, நீயாச்சும் ஓகேயா இருக்கியா அப்படின்னு பெரிய பொண்ணை பார்த்து நக்கலா கேட்டதும் ரெண்டு பேரும் எதுவுமே பேசிக்காம அங்கிருந்து அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அப்படியே கட் பண்ணா அடுத்த சீன்ல பெரிய பொண்ணு மட்டும் ஒரு ரூம்குள்ள போறா. அங்க ஒர்க் ஆகாத ஒரு வால் கிளாக் இருக்கு. அதுல டைமை கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவ கொண்டு வந்த சூட்கேஸ்ல இருந்து ரெண்டு டைரியை வெளியெடுக்கிறா. அங்கிருந்த ஒரு டேபிள் டிராயரை திறந்து டைரியை உள்ள வைக்கலாம்னு பாக்குறப்போ அங்க அதே மாதிரி ரெண்டு டைரி ஏற்கனவே இருக்கிறத பாக்குறா. அது மட்டும் இல்ல, அங்கிருந்த வார்ட்ரோபை ஓபன் பண்ணுனா இவ சூட்கேஸ்ல ஒரு ட்ரெஸ் வச்சிருந்தால அதே மாதிரி ட்ரெஸ் வார்ட்ரோப் முழுக்க தொங்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் அவளுக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப அப்படியே வேற ஒரு ரூம்ல அந்த லேடி ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு அந்த பொண்ணுங்களோட அப்பா ரூம்குள்ள போறா. ஆனா அங்க ஏற்கனவே யாரோ ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிறத பார்த்ததும் இவ கொண்டு வந்த ட்ரெஸ்ஸை குப்பை தொட்டியில தூக்கி போட்டுறா. இப்ப அந்த பொண்ணுங்களோட அப்பா யார்கிட்டயோ போன்ல பேசிட்டு இருக்காரு. இப்பதான் இங்க வந்தோம், இப்போதைக்கு இங்க எதுவுமே சரியில்லை, நீ இங்க வந்தாலும் யூஸ் இல்ல அப்படின்னு பேசிட்டு இருக்க அப்போ திடீர்னு வெளியே ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. அதை கேட்டதும் அந்த பொண்ணுங்களோட அப்பா நாம அப்புறம் பேசலாம், இப்ப நான் கிளம்பணும், வீக்கெண்ட்ல வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாரு. அப்படியே கட் பண்ணா இப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்க அப்பா அந்த லேடின்னு எல்லாரும் ஒன்னா உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த லேடி அந்த பொண்ணுங்களோட அப்பா கிட்ட சன்கியூவியும் அவரோட ஒய்ஃபையும் இந்த வீக்கெண்ட்ல டின்னருக்கு இன்வைட் பண்ணிருக்கேன்னு சொல்றா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த பொண்ணுங்களோட அப்பா போன்ல பேசிட்டு இருக்கிறப்போ ரெண்டு பேர் வராங்கன்னு சொன்னார்ல, அந்த கெஸ்ட்டை பத்தி தான் இப்போ இந்த லேடி இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. கதைப்படி பார்த்தா பொண்ணுங்களோட அப்பா தானே இந்த லேடி கிட்ட சொல்லணும். ஆனா இங்க அப்படியே ஆப்போசிட்டா நடக்குது. இன்னும் சொல்லப்போனா இந்த லேடி இப்ப சொன்னது இவருக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. அப்படியே கேஷுவலா நிஜமாவா எனக்கு இப்ப கொஞ்சம் ஒர்க் இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாரு. இப்போ அந்த டைனிங் டேபிள்ல அந்த லேடி அப்புறம் ரெண்டு பொண்ணுங்க மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த லேடி பெரிய பொண்ணுகிட்ட உங்க அப்பாக்கு ஹெல்ப் பண்ற போல இருக்கு, ரொம்ப thanks, ஆனா அது என்னோட வேலை அப்படின்னு சொல்றா. அதுக்கு அந்த பெரிய பொண்ணு அதே மாதிரி என்னோட ரூமை க்ளீன் பண்றது என்னோட வேலை, அப்புறம் என் வார்ட்ரோப் ஃபுல்லா ஒரே மாதிரியா துணியா வச்சிருக்கீங்க, என்னோட அம்மா மாதிரி நடந்துக்க முயற்சி பண்ணாதீங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறப்போ அந்த பொண்ணுங்களோட அப்பா ரெண்டு மாத்திரைய அந்த லேடிக்கு முன்னாடி வச்சுட்டு போறாரு. திரும்பவும் அந்த பெரிய பொண்ணு லேடி கிட்ட வீட்டுக்கு வரவங்க கூட டின்னர் சாப்பிட முடியாதுன்னு சொல்ல, அதுக்கு அந்த லேடி அவர் வேற யாரும் இல்ல, உன்னோட அங்கிள் தான் அப்படின்னு சொல்றா. இப்படி இவ சொன்னதை பிடிக்காம அங்கிருந்து பெரிய பொண்ணு எந்திரிச்சு போயிடுறா. அந்த லேடிக்கு இப்ப ஈகோ டச் ஆகி அங்க சாப்பிட்டுட்டு இருந்த சின்ன பொண்ணு கிட்ட எப்பயும் உன் அக்கா பின்னாடி தானே போவ அப்படின்னு மிரட்டுற மாதிரி சொல்ல, இப்ப அந்த சின்ன பொண்ணும் சாப்பிடாம அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறா. இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு கிட்ட அந்த லேடி முன்ன மாதிரி எதுவும் உன்னை தொல்லை பண்ணுனா உடனே என்கிட்ட சொல்லணும், அப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்றா. இவங்களுக்குள்ள பேசிக்கிட்டதை வச்சு பாக்குறப்போ அந்த லேடி வேற யாரும் இல்ல, இந்த பொண்ணுங்களோட சித்தின்னு புரிய வருது. அதாவது அந்த பொண்ணுங்களோட அப்பா இருக்காருல்ல, அவரோட செகண்ட் ஒய்ஃப். அப்படியே கட் பண்ணா அடுத்த சீன்ல அந்த லேடி அவ வளர்க்குற ரெண்டு குருவி கிட்ட குட் நைட் சொல்லிட்டு அவ போட்டிருக்கிற மேக்கப் எல்லாம் களைச்சிட்டு பெட்ல போய் படுத்துக்கிறா. அதே நேரம் பெரிய பொண்ணு வேற ஒரு ரூம்ல தனியா படுத்து தூங்குற மாதிரி காட்டுறாங்க. அப்ப அந்த பொண்ணுங்களோட அப்பா கொஞ்ச நேரம் சித்தி கூட படுத்துட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போய் ஹாலில் இருக்கிற சோஃபால படுத்து தூங்குறாரு. இப்ப சித்தி தூங்கிட்டு இருந்த ரூமுக்கு வெளியே யாரோ ஓடுற சத்தம் கேக்குது. இதை கேட்டதும் தூங்கிட்டு இருந்த சித்தி அப்படியே பெட்ல ஒரு பேய் பிடிச்ச மாதிரி எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்கா. அதே நேரம் வேறொரு ரூம்ல தூங்கிட்டு இருக்கிற சின்ன பொண்ணுக்கு யாரோ கதவை திறக்கிற மாதிரி சவுண்டு கேட்டு முழிச்சு பாக்குறா. கதவு தானா திறக்க அதோட விளிம்புல 5 விரல் மட்டும் தெரியுது. இதை பார்த்ததும் அந்த சின்ன பொண்ணு பயத்துல தலையோட போத்தி படுத்துக்கிறா. வழக்கமா எல்லா பேய் படத்துலயும் வர மாதிரி இதுலயும் யாரோ அந்த சின்ன பொண்ணோட போர்வையை இழுக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்ப அப்படியே மனசுல கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு போர்வையை திறந்து பார்த்தா வெளியே யாருமே இல்லை. இதாண்டா சான்ஸ்னு சொல்லி அந்த போர்வையை சுருட்டிக்கிட்டு பெரிய பொண்ணோட ரூம்குள்ள ஓடி போய் அவ பக்கத்துல படுத்துக்கிறா. தூங்கிட்டு இருந்த பெரிய பொண்ணு இவ வந்ததை பார்த்துட்டு, என்னாச்சு சுயன், ஏதோ கெட்ட கனவு வந்துச்சா அப்படின்னு கேட்க, அதுக்கு அவளோட தங்கச்சி, இல்ல ரூமுக்கு வெளியே யாரோ இருக்காங்க அப்படின்னு பயந்துகிட்டே சொல்றா. அதுக்கு பெரிய பொண்ணு, நீ எதுக்கும் பயப்படாத, நான் கீழே போய் என்னன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஹாலுக்கு போறா. இப்போ அந்த ஹாலில் டிவி மட்டும் ஓடிட்டு இருக்கு. ஆனா அங்க யாருமே இல்லை. பக்கத்து ரூம்ல அவரோட அப்பா தூங்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு போத்தி விட்டுட்டு இருக்கிறப்போ அங்க திடீர்னு சித்தி வந்துடுறாங்க. இப்போ பெரிய பொண்ணு கிட்ட அவர் தூங்கிட்டாரு, இப்ப எழுப்பி அவர்கிட்ட என்ன சொல்ல போற அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த பெரிய பொண்ணு, நான் தண்ணி குடிக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போய் ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணியை குடிக்கிறா. இப்ப அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து ஒரு கெட்ட வாடை அடிக்க, அப்போ அங்க ஏதோ ஒன்று சுருட்டி வச்சுக்கிறத திறந்து பார்த்துட்டு அப்படியே பயத்துல கத்திட்டு கீழே போட்டுடுறா. அப்படி என்னதான் அவளை பயப்படுத்துச்சுன்னு பார்த்தா அதுல வெறும் 2 மீன் பீஸ் தாங்க இருக்குது. இந்த சத்தத்தை கேட்டு அவளோட சித்தி பெருசா எந்த ரியாக்ஷனும் கொடுக்கலைனாலும் அப்படியே ஸ்லோவா தலையை மட்டும் திருப்பி பாக்குறா. இப்ப அங்கிருந்து திரும்ப ரூமுக்குள்ள போன பெரிய பொண்ணு அவ தங்கச்சி கிட்ட, சித்தியும் இந்த வீடு விசித்திரமா இருக்குன்னு பயப்படாத, உன்னை பாத்துக்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே 2 பேரும் தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில அப்பா எந்திரிச்சு அவரோட பெரிய பொண்ணை தேடி ஒரு ரூமை திறந்து பாக்குறாரு. ஆனா அவ அங்க தூங்காம மாடியில வேற ஒரு ரூம்ல தூங்கிட்டு இருக்கா. அப்ப அவளுக்கு ஒரு கெட்ட கனவு, யாரோ அவளை துரத்துற மாதிரியும் கை முழுக்க ரத்தம் வர மாதிரியும் கனவு காண்றா. பயத்துல அப்படியே முழிச்சு பார்த்தா அங்கிருந்த ஒரு சோஃபாக்கு பின்னாடி ஏதோ நகர்ற மாதிரி தெரியுது. அது அப்படியே அவ முன்னாடி அவளுக்கு நேரா மேல வந்து நிக்க அதோட கால் வழியா ரத்தமா வடியுது. அப்படியே அது இவ கிட்ட வந்ததும் பயத்துல அலறிட்டு முழிச்சு பார்த்தா இது வரைக்கும் அவ பார்த்தது எல்லாமே கனவு மாதிரியே தெரியுது.
அப்போ அங்கே வந்து அவளோட அப்பா சாப்பிடவான்னு சொல்லி கூப்பிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் துவைச்ச துணியை காய போட்டுட்டு பால்கனியில அப்படியே ஜாலியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ சின்ன பொண்ணுக்கு அவ அக்கா விசில் அடிக்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறப்போ அங்கே மேலே இருந்த குருவி சத்தம் போடுறத பார்த்துட்டு, இது அந்த பொம்பளை தான் வளர்த்துறா, இதை நம்ம சாகடிச்சிடலாமா, இல்ல அக்கா நம்ம பேசாம பறக்க விட்டுறலாம், இப்படி எல்லாம் இவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்க. அப்போ அங்கே வந்து அவங்களோட அப்பா பெரிய பொண்ணை பார்த்து, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே, பார்க்க ஏதோ மாதிரி இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. அதுக்கு அந்த பெரிய பொண்ணு, நான் நல்லா தான் இருக்கேன், சுயானோட கப்போர்டை கொஞ்சம் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்றா. ஒரு அப்பா அவரோட பொண்ணுக்கு என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாரு தானே. ஆனா இவர் அந்த மாதிரியெல்லாம் இல்லாம கோபமா கத்திட்டு இருக்காரு. அந்த கப்போர்டை பத்தி பேச வேணாம்னு சொல்லியிருக்கேன்ல, இங்க பாரு சுமி, நீ என் மேல ரொம்பவும் கோபமா இருக்கேன்னு தெரியும், நான் உனக்கு ஒரு நல்ல அப்பாவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ பெரிய பொண்ணுக்கு அவ அப்பா மேல என்ன கோபம்னே தெரியல. திடீர்னு உங்களை நீங்க ஒரு கெட்ட அப்பான்னு கூட சொல்லிக்காதீங்க அப்படின்னு சொல்றா. அவளோட கோபத்தையும் வலியையும் புரிஞ்சுக்கிட்டு, வெளியே குளிரா இருக்கு, உள்ளவா சுமி அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. இதை பாக்குறப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கிறது தெரியுது. அப்படியே கட் பண்ணா இப்ப பெரிய பொண்ணு மட்டும் ஒரு காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கா. அங்க ஒரு பழைய வேர் ஹவுஸ்ல இருந்து ஒரு பேக்கையும் சின்ன பெட்டியையும் வீட்டுக்கு எடுத்துட்டு வரா. அந்த பெட்டிக்குள்ள அப்பா, அம்மா, சுமி, சுயான்னு எல்லாரும் ஒன்னா எடுத்துக்கிட்ட ஃபேமிலி போட்டோஸை சந்தோஷமா பார்த்துட்டு இருக்கா. அடுத்தடுத்த போட்டோஸ்ல எல்லாம் அவளோட சித்தி இருக்கிறத பார்த்துட்டு கோபத்துல அந்த போட்டோஸ் எல்லாத்தையும் அந்த பெட்டிக்குள்ள போட்டு மூடிடுறா. அந்த நேரத்துல அவளோட தங்கச்சி அங்க வர, இப்போ அந்த பெட்டிக்குள்ள இருக்கிற அவங்க அம்மாவோட செயின், செருப்பு எல்லாத்தையும் எடுத்து அவ தங்கச்சி கிட்ட சந்தோஷமா காட்டிட்டு இருக்கா. அப்ப அவ தங்கச்சி அந்த பெட்டியிலிருந்து ஒரு பொருள் எடுத்து ஏதோ மந்திரம் மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு பெரிய பொண்ணு என்ன சொல்றேன்னு கேட்க, அதுக்கு அவ தங்கச்சி இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லி செத்தவங்களை கூப்பிட முடியும்னு இதை இவங்களோட அம்மா தான் சொல்லி கொடுத்தான்னு சொல்றா. இதை சொன்னதும் சூமி ஒரு செகண்ட் ஷாக் ஆகி அவளோட தங்கச்சி கிட்ட, இப்போ நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்கறா. இந்த இடத்துல சூமி ஏன் ஷாக் ஆகுறான்னு பாத்தீங்கன்னா, அவளுக்கு நல்லா தெரியும் அந்த பொண்ணுங்களோட அம்மா எப்பயோ இறந்து போயிட்டாங்கன்னு. இப்ப சூமி கேட்டதுக்கு பதில் சொல்லாம அந்த பெட்டியில இருந்து சில பொருள் எடுத்து இதை நான் வச்சுக்கலாமான்னு கேட்டுட்டு இருக்கா. அப்ப சின்ன பொண்ணோட கையில அடி வாங்கின தழும்ப பார்த்துட்டு, இதை யாரு பண்ணுனான்னு சொல்லு, இந்த பொம்பளை தானே உன்னை இப்படி பண்ணுனா அப்படின்னு கேட்டுட்டு அங்கிருந்து நேரா சித்தி கிட்ட போய், நீ ஏன் இவ்வளவு கொடுமையா நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்கா. அதே நேரம் பாத்ரூம்ல அப்பா ஷேவிங் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அந்த டேப்ல தண்ணி ஓடுற சத்தத்துக்கு நடுவுல ஏதோ சண்டை போடுற சத்தத்தை கேட்டு டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வராரு. அது வரைக்கும் சண்டை போட்டுட்டு இருந்த அவளோட சித்தி அவங்க அப்பா வரதை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே டோனை மாத்தி பேசுறா. இந்த மாதிரி இவளோட சித்தி நடிக்கிறத பார்த்து டென்ஷன் ஆகி டேபிள் மேல இருந்த எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டு உடைக்கிறா. அந்த சத்தத்தை கேட்டதும் அவங்களோட அப்பா அங்க ஓடி வந்து பார்த்தா சூமி ஒரு மூலையில உட்காந்து அழுதுட்டு இருக்கா. இதை பார்த்ததும் அவளோட அப்பா கோபமா, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தா உனக்கு திரும்பவும் உடம்பு சரியில்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஃபீல் பண்றாரு. அதுக்கு அந்த பெரிய பொண்ணு, இனிமே வீட்டுல நடக்கிற எல்லாத்துக்கும் நீங்க கொண்டு வந்த அழுக்கான விஷயம் தான் அதுக்கு காரணமா இருக்கும்னு கோபமா சொல்லிட்டு அங்கிருந்து அழுதுகிட்டே போயிடுறா. அப்படியே ஒரு வாரம் போயிடுது. இப்போ அந்த கெஸ்ட் வீட்டுக்கு வந்து அப்பா கூடயும் சித்தி கூடயும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க வேற யாரும் இல்லை, இந்த சித்தியோட தம்பி சன்கியூவும் அவனோட ஒய்ஃபும் தான். அப்படி அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ சித்தி அவரோட தம்பி கிட்ட சின்ன வயசுல நடந்த விஷயங்களை எல்லாம் ஷேர் பண்ணி அவ பாட்டுக்கு சிரிச்சிட்டு இருக்கா. இவ சொன்னதை கேட்டு அவளை தவிர யாருமே அங்க சிரிக்கல. இன்னும் சொல்லப்போனா அங்க இருக்கிற எல்லாருக்கும் இவ இப்படி பேசுறது ரொம்பவும் குழப்பமாவே இருக்கு.
இந்த ஒரு சீனை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னு இந்த கதையோட எண்டிங்கில் உங்களுக்கே புரியும். அப்போ அந்த சித்தி அவ தம்பிக்கிட்ட சின்ன வயசுல நடந்த எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்க அவனும் எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்லிடுறான். அது வரைக்கும் அவ மூஞ்சில தெரிஞ்ச ஒரு சந்தோஷம் இப்போ காணாம போயிடுது. அவ திடீர்னு அவ தம்பியோட ஒய்ஃபுக்கு சாப்பிட்டது விக்கி கீழே விழுந்து வலிப்பு வர மாதிரி காட்டுறாங்க. அவளோட ஹஸ்பண்டும் அந்த பொண்ணுங்களோட அப்பாவும் அவளை கண்ட்ரோல் பண்ண ரொம்பவும் போராடிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அங்க எதையோ பார்த்து அப்படியே பேய் பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டும் அலறிக்கிட்டும் இருக்கா. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த சித்தி பயந்து போய் சத்தமா கத்துறா. ரொம்ப நேரம் போராடி ஒரு கண்ட்ரோலுக்கு வந்ததும் வீட்டுக்கு வந்தவங்க விட்டா போதுன்னு சொல்லி கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படியே கார்ல போயிட்டு இருக்கிறப்போ சன்கியூ அவன் ஒய்ஃப் கிட்ட என்னாச்சு, ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுன அப்படின்னு கேட்கறான். அதுக்கு அவனோட ஒய்ஃப் கிச்சன்ல இருக்கிற சிங்க்குக்கு கீழே ஒரு பொண்ணை பார்த்ததா சொல்றா. அந்த வீட்டை பத்தி நினைச்சாலே பயமா இருக்குன்னு சொல்றா. இப்ப அப்படியே கட் பண்ணி வீட்டை காட்டுறாங்க. அங்க கீழே கிடந்த சாப்பாடு பிளேட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்ப அந்த பொண்ணுங்களோட அப்பா சித்தி கிட்ட போய் தூங்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. இப்போ அந்த கிச்சன்ல சித்தி மட்டும் தனியா உட்காந்துட்டு இருக்க அப்போ அவளுக்கு அங்க ஒரு கப்போர்ட் தானா திறக்கிற மாதிரி தோணுது. அப்படியே பயந்துகிட்டே அந்த கப்போர்டுக்கு கிட்ட போய் திறந்து பாக்குறா. ஆனா அங்க எதுவுமே இல்லை. அப்ப கீழே ஒரு கிளிப் இருக்கிறத பார்த்துட்டு அதை எடுக்க போறப்போ அந்த கப்போர்டுக்கு கீழே இருந்து ஒரு அழுகி போன கை இவளோட கையை பிடிக்குது. அப்படியே அலறிக்கிட்டு பின்னாடி வந்தா இப்ப ஏதோ ஒண்ணு அவ கிட்டக்க வந்து நிக்க அப்படியே அங்க சீனை கட் பண்ணி ஒரு ரூம்குள்ள அந்த பொண்ணுங்களோட அப்பா சித்திக்கு வழக்கம் போல 2 மாத்திரையை கொடுக்குறாரு. இப்ப அந்த மாத்திரையை சாப்பிடாம அந்த பொண்ணுங்களோட அப்பா கிட்ட இந்த 2 பொண்ணுங்க வந்ததுல இருந்தே எதுவுமே சரியில்லை, எல்லாமே விசித்திரமா இருக்குன்னு சொல்றா. அது மட்டும் இல்ல, இந்த வீட்டுக்குள்ள என்னமோ இருக்குன்னு சொல்றா. அதுக்கு அவரு முட்டாள்தனமா பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவளை சமாதானப்படுத்தணும் இல்லையா, அதுக்காக நீ தூங்கு, நான் என்னென்ன போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அந்த பொண்ணுங்களோட சித்தி இப்ப பித்தம் பிடிச்சவ மாதிரி ரூம்குள்ள நடந்துகிட்டு இருக்கா. அதே நேரம் அந்த பொண்ணுங்களோட அப்பா ஒரு ரூம்குள்ள போறாரு. அங்க ஒரு கூண்டுல சித்தி வளர்த்திட்டு இருந்த குருவியில ஒண்ணு செத்து கிடக்கிறத பார்த்துட்டு அதை அப்படியே எடுத்துட்டு போறாரு. இதையெல்லாம் அந்த ஜன்னல் வழியா அந்த சித்தி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்ப அப்படியே கேமராவை ஜூம் பண்ணி பார்த்தா அங்க சித்திக்கு பதிலா பெரிய பொண்ணு நிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்ப சித்தி ஒரு ரூம்குள்ள இருந்து கதவை திறங்கன்னு கத்திட்டு இருக்க அப்படியே தேடி பிடிச்சி ஒரு சாவியை எடுத்து டோரை ஓபன் பண்ணி நேரா சின்ன பொண்ணோட ரூம்குள்ள போனா அங்க டேபிள் மேல நிறைய போட்டோஸ் இருக்கு. அதுல இவளோட ஃபேஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறத பார்த்துட்டு சின்ன பொண்ணுகிட்ட பயங்கர கொடூரமா நடந்துக்கிறா. இப்ப இது கூட இனி ஒரு பிரச்சனை. சின்ன பொண்ணோட பெட்ல இவ வளர்த்தின குருவி ஒண்ணு அங்க செத்து கிடக்குது. இதை பார்த்ததும் சித்திக்கு இன்னமும் கோபம் அதிகமாகி அப்படியே அந்த சின்ன பொண்ணை இழுத்துட்டு போய் ஒரு கப்போர்ட்ல வச்சு லாக் பண்ணிடுறா. உங்க 2 பேருக்கும் நல்ல பாடம் கத்து கொடுக்குறேன், இதெல்லாம் யாரு பண்ணுனான்னு சொல்லு, இன்னும் உனக்கு உன் அம்மா ஞாபகமாவே இருக்கா, நீ மன்னிப்பு கேட்டாதான் வெளியே விடுவேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா மிரட்டிட்டு இருக்கா. அந்த சின்ன பொண்ணு மன்னிப்பு கேட்டும் கூட சித்திக்காரி அந்த கப்போர்டை திறந்து விடாம அங்கிருந்து வெளியே போயிடுறா. இந்த சத்தத்தை கேட்டு தூங்கிட்டு இருந்த பெரிய பொண்ணு நேரா சின்ன பொண்ணோட ரூமுக்கு போறா. அந்த ரூம்குள்ள பார்த்தா அங்க நிறைய பொருள் அப்படியே கீழே செதறி கிடக்குது. அப்ப கபோர்ட்ல ஏதோ ஒரு சத்தம் கேட்க அதை திறந்து பார்த்தா உள்ள அவ தங்கச்சி அழுதுட்டு இருக்கா. அவளை பார்த்ததும் நீ கத்துனது எனக்கு கேட்கவே இல்லை, என்னை மன்னிச்சிரு சுயான், இனிமேல் இது மாதிரி நடக்காதுன்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகிறா. இந்த ஒரு சீனையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பின்னாடி ஏன்னு சொல்றேன். அப்படியே இப்ப வீட்டுக்கு வெளியே அந்த பொண்ணுங்களோட அப்பா செத்துப்போன குருவியை புதைச்சிட்டு வீட்டை திரும்பி பார்த்தா அப்ப பெரிய பொண்ணோட ரூம்ல ஏதோ நடந்து போற மாதிரி ஒரு நிழல் தெரியுது.
இப்போ வீட்டுக்குள்ள சின்ன பொண்ணும் பெரிய பொண்ணும் ஏதோ பேசிட்டு இருக்க அங்க அவங்களோட அப்பா கதவை திறந்துட்டு உள்ள வராரு. அங்க டேபிள்ல இருக்கிற போட்டோஸ்ல எல்லாம் சித்தியோட ஃபேஸ்ல கிறுக்கி வச்சிருக்கிறத பார்த்துட்டு இங்க வந்ததுல இருந்து ஏன் வினோதமா நடந்துக்கிற அப்படின்னு கோபமா கேட்க, அதுக்கு அந்த பெரிய பொண்ணு சுயான அந்த பொம்பளை ரொம்பவும் கொடுமைப்படுத்துறா, அடிக்கடி அந்த கபோர்ட்ல வச்சு பூட்டுறா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கா. இதை கேட்ட அவளோட அப்பாக்கு இப்ப பயங்கரமா கோபம் வந்து, வாயை மூடு, சுயான் செத்துட்டா, இது ஏன் நீ ஒத்துக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி ரொம்பவும் வருத்தப்படுறாரு. இந்த பாயிண்ட்ல தான் இவ்வளோ நாளா அந்த வீட்டுல தங்கச்சியா இருக்கிறது இவளோட கற்பனைன்னே நமக்கு தெரிய வருது. ஆனா இதை சூமி ஏத்துக்காம இன்னும் கூட அவ இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு அவ கூட பேசிக்கிட்டே இருக்கா. அப்படியே அடுத்த சீன்ல அப்பா சூமியை பத்தி யாருக்கிட்டயோ போன்ல பேசிட்டு இருக்காரு. என்னால சமாளிக்க முடியல, தினம் தினம் மோசமாயிட்டே இருக்கா, நாளைக்கு வந்துட்டு கால் பண்ணு, உன்னை நான் பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அப்படியே கட் பண்ணுனா இப்ப சித்தி ஒரு மூட்டையை வீட்டுக்குள்ள இழுத்துட்டு வந்து ஒரு கம்பியை வச்சு வெறித்தனமா அடிச்சிட்டு இருக்கா. இந்த சத்தத்தை கேட்டு பெரிய பொண்ணு முழிச்சுக்கிறா. அப்போ அவ ரூமோட டோர் கேப்ல ஒரு நோட் இருக்கிறத பாக்குறா. அதுல சுமி நான் சீக்கிரம் வந்துடுறேன், வீட்டை பூட்டிட்டு உள்ளே ஏறு அப்படின்னு சுயான் சொல்ற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. இந்த ஒரு நோட்டை படிச்சதும் அப்படியே ஒரு பதட்டத்துல சுயானை தேடிட்டு அவளோட ரூமுக்கு போனா அங்க டோர்ல சில ஆணியெல்லாம் அடிச்சு வச்சிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பயந்து போய் அங்கிருந்து ஹாலுக்கு ஓடி போறா. அப்போ வழியெல்லாம் ரத்தமா இருக்கிறத பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணி உள்ள போனா அங்க ஒரு மூட்டை ரத்தக்கரையோட இருக்கிறத பாக்குறா. அந்த மூட்டைக்குள்ள சுயான் இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு அதை ஓபன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறப்போ கிச்சன்ல அந்த மூட்டையை ஓபன் பண்ண எதுவும் கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கா. அந்த நேரத்துல அங்க பயங்கரமா ஒரு விசில் சத்தம் கேக்குது. அப்போ ஒரு செகண்ட் திடீர்னு சூமி வினோதமா நடந்துக்கிறா. அவளுக்கு சில விஷயங்கள் வேற மாதிரி தெரியுது. அவளோட சித்தி மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மாத்திரையை சாப்பிட்ற மாதிரியும் அந்த மூட்டையை இவளே அடிக்கிற மாதிரியும் மாறி மாறி தெரியுது. அவளை கட்டுப்படுத்திக்கிட்டு வேகமா மூட்டை இருக்கிற இடத்துக்கு வந்து பார்த்தா அங்கிருந்து அந்த மூட்டையை யாரோ திரும்பவும் இழுத்துட்டு போன மாதிரி இருக்கு. அதை ஃபாலோ பண்ணிட்டே போனா அந்த தடயம் நேரா சின்ன பொண்ணோட ரூம்குள்ள போக அங்க இருக்கிற கபோர்ட்ல ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இவ தேடிட்டு வந்த மூட்டை அந்த கப்போர்டுக்குள்ள இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ அதை திறக்கலாம்னு இருக்கிறப்போ அதே நேரம் அவளோட சித்தி டீ கட்டில்ல சூடா தண்ணியோட சூமி இருக்கிற ரூம்குள்ள வரா. இப்போ இவளோட சித்தி சூமியை பார்த்து நீங்க எப்பயும் எனக்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அடிக்க போறப்போ அவளை தள்ளி விட்டுட்டு ஒரு கத்திரிக்கோலை வச்சு அவ சித்தியோட கையை குத்திடுறா. இப்போ அப்படியே அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறப்போ அவளோட சித்தி காலை பிடிச்சி இழுக்க அப்படியே கீழே விழுந்து மயக்கமாயிடுறா. இப்போ அந்த சித்தி சூமியை ஹாலுக்கு இழுத்துட்டு வந்து அங்க இருக்கிற ஒரு பெரிய சிலையை எடுத்து அவ மேல தூக்கி போட்டுடுறா. அந்த டைம்ல அவளோட அப்பா கதவை திறந்துட்டு உள்ள வர அப்ப சூமி ரத்தக்கரையோட தரையில கிடக்கிறத பார்த்துட்டு அவளை தூக்கி கிட்ட இருந்த ஒரு சோஃபால படுக்க வைக்கிறாரு. அவளுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண ஒரு ரூம்குள்ள போய் மருந்து எடுத்துட்டு வர வழியில ஒரு மூட்டையில பொம்மை இருக்கிறத பார்த்துட்டு ஒரு செகண்ட் அப்படியே நிக்கிறாரு. அப்படியே அங்கிருந்து ஹாலுக்கு வந்தா இப்ப அங்க சூமிக்கு பதிலா அவளோட சித்தி இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்படி மாறி மாறி காட்டி நம்மளை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கு. கதையை ஃபுல்லா பாருங்க. அந்த பொண்ணுங்களோட அப்பாவும் இதை பார்த்த அப்புறமும் கூட எந்த ஒரு ஷாக்கும் ஆகாம நார்மலா இருக்காரு. இப்ப அந்த சித்தி சூமி எங்க அப்படின்னு கேட்க அதுக்கு அந்த பொண்ணுங்களோட அப்பா போது நிறுத்தறியா, இதை கேட்டு கேட்டு அலுத்து போயிடுச்சு, இதை போட்டுக்கோ கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி காயத்துக்கு மருந்து போடுறாரு. அப்ப வெளியே காரோட ஹாரன் சத்தம் கேட்டு அவங்கள ரிசீவ் பண்ண வெளியே போறாரு. இப்ப டோரை திறந்து உள்ள ஒருத்தவங்க வராங்க. யாருன்னு பார்த்தா அது சூமியோட சித்தி. அப்ப இவ்வளோ நேரம் சோஃபால உட்காந்துட்டு இருந்தது யாருன்னு ஒரே குழப்பமா இருக்குல்ல.
இந்த ஒரு குழப்பத்தை உடைக்க அப்படியே ஸ்லோவா கேமராவை திருப்பி காட்டுறாங்க. அங்க இருந்தது சூமி. இங்க மட்டும் இல்ல, இவ்வளோ நாளா அவளும் அவளோட அப்பா மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க. படத்தோட ஓப்பனிங்ல ரெண்டு பொண்ணுங்க வந்தாங்கன்னு பார்த்தோம்ல, ஆனா அங்க வந்தது சூமியும் அவளோட அப்பாவும் மட்டும்தான். அப்புறம் அந்த டின்னர்ல கூட அங்க இருந்தது சித்தி இல்ல, சூமி தான் தன்னை சித்தி மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அன்னைக்கு வந்தவங்க கூட பேசிட்டு இருந்திருப்பா. அங்க மட்டும் இல்ல, அந்த மூட்டையை இழுத்துட்டு வந்தது, கம்பியை வச்சு அடிச்சது, அப்பப்போ அவளோட அப்பா சித்திக்கு டேப்லெட்ஸ் கொடுக்குற மாதிரி காட்டியிருப்பாங்கல்ல, அந்த டேப்லெட்ஸை கூட சூமிக்கு தான் கொடுத்துருப்பாரு. இதெல்லாம் சூமி ஏன் பண்றான்னு எல்லார் மனசுலயும் ஒரு கேள்வி இருக்கா? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு அப்படியே இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே ரெண்டு டேப்லெட்டை வாயில போட்டதும் சீனை கட் பண்ணி ஹாஸ்பிட்டலை காட்டுறாங்க. அங்கே டாக்டர் அவரோட அப்பா கிட்ட எவ்வளோ ட்ரை பண்ணியும் எந்த மாற்றமும் இல்லை, இன்னும் 2 நாள் இங்கேயே விட்டுட்டு போங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அவளோட சித்தி சூமி கிட்ட போய், நீ எதுக்கும் பயப்படாத, எல்லாம் சரியாயிடுச்சு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றா. அங்கிருந்து கிளம்பலாம்னு எந்திரிக்கிறப்போ சூமி சித்தியோட கையை இறுக்கமா பிடிச்சிக்கிறா. இங்க நடக்கிற எல்லாத்தையும் அவளோட அப்பா பார்த்துட்டு தான் இருக்காரு. இப்போ அவளோட அப்பாவும் சித்தியும் கார்ல வீட்டுக்கு திரும்பி போற மாதிரி காட்டுறாங்க. அதே நேரம் சூமி ஹாஸ்பிட்டல்ல தனியா உட்காந்துட்டு இருக்க இப்போ அப்படியே ஸ்கிரீன் ஃபேடாகி பிளாஷ்பேக்குள்ள போகுது. சூமியும் சுயானும் அவ அம்மா கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்க யாரு கண்ணு பட்டுச்சுன்னே தெரியல. திடீர்னு அவளோட அம்மாவுக்கு உடம்புக்கு முடியாம போயிடுது. அப்போ அந்த அம்மாவை பார்த்துக்க நர்ஸா வரவங்க தான் இப்போ இருக்கிற இவங்களோட சித்தி. ஆரம்பத்தில் வெறும் நர்ஸா வந்தவ இந்த பொண்ணுங்களோட அப்பா கிட்ட நெருக்கமாக பழகுனது மட்டும் இல்லாம அவங்க அம்மா உயிரோடு இருக்கிறப்பவே இந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்டையும் ஒரு அம்மா மாதிரி நடந்துக்க முயற்சி பண்ணுவா. இப்போ அப்படியே பிளாஷ்பேக்கை விட்டு வெளியே வந்தா அந்த வீட்டுல சித்தி மட்டும் தனியா இருக்க அப்போ அங்கே ஒரு விசில் சத்தம் கேட்குது. அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்க மாடிக்கு போனா அங்கே அந்த சின்ன பொண்ணோட ரூம் திறந்து கிடக்கிறத பாக்குறா. அது மட்டும் இல்லை, அந்த டோர்ல அடிச்சு வச்சிருந்தாங்கல்ல அந்த ஆணியெல்லாம் இப்போ கீழே கிடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே உள்ள போய் லைட் ஆன் பண்ணுனதும் அங்கிருந்த கர்டைனுக்கு பின்னாடி ஒரு ரிப்பன் சருன்னு உள்ள இழுத்துக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ ரூம் முழுக்க ஏதோ ஒரு பனி பிரதேசத்தில் இருக்கிற மாதிரி ரொம்பவும் குளிரா இருக்கு. அப்படியே பயந்து போய் அந்த கர்டைனை விலக்கி பார்த்தா இவ பயந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்போ திடீர்னு அந்த ரூமோட கதவு பட்டுன்னு சாத்தி அந்த ரூம்ல இருந்த லைட்டும் அப்படியே ஆஃப் ஆயிடுது. இப்போ இவளுக்கு அந்த ரூம்ல என்ன நடக்குதுன்னு ஒரே குழப்பமாவே இருக்கு. அந்த ஒரு நேரத்துல இவளோட பயத்தை இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி அந்த ரூம்ல இருக்கிற கபோர்ட் தானா திறக்குது. கிட்டக்க போய் திறந்து பார்த்தா இவ ரூம்குள்ள வந்தப்போ ஒரு ரிப்பனை பார்த்தால, இப்போ அதே ரிப்பன் இந்த கப்போர்டில் ஒரு பெட்டுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பிடிச்சி வெளியே இழுக்கிறப்போ அதிலிருந்து ஒரு பேய் வெளியே வர அதை பார்த்துட்டு இப்போ சித்தி பயங்கரமாக கத்த, அவ்வளோதான். இப்போ என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ அப்படியே அந்த வீட்டை லாங் ஷாட்ல காட்டுறாங்க. இங்கே இப்படி போயிட்டு இருக்க அதே நேரம் இப்போ ஹாஸ்பிட்டலில் சூமி ஒரு சொட்டு கண்ணீரோட சுயான அவளோட தங்கச்சியோட பேரை சொல்லி அப்படியே கண்ணை மூடுறா. சரி, இப்போ அங்கே பேயா வந்தது யாரு? அது ஏன் இந்த பொண்ணுங்களோட சித்தியை பழி வாங்குது? சுயானுக்கு உண்மையை என்னதான் ஆச்சு? இப்படி நிறைய கேள்வி உங்கள் மனசில் ஓடிட்டு இருக்குன்னு தெரியும். இதுக்கெல்லாம் இப்போ பதில் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு நாள் சுயான் தூங்கி எந்திரிச்சதும் அவள் ரூமில் இருக்கிற ஒரு கபோர்டில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டு அதை திறந்து பார்க்குறப்போ அதுக்குள்ளே அவளோட அம்மா தூக்கு போட்டு செத்துருப்பா. அதை பார்த்ததும் அழுதுகிட்டே அம்மாவோட கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறப்போ அந்த கபோர்ட் அப்படியே இவ மேலே சாஞ்சு விழுந்துடுது. இந்த சத்தத்தை கேட்டு அங்கே வந்த நர்ஸ் சுயானை காப்பாத்தாம அங்கிருந்து வெளியே போயிடுறா. திடீர்னு மனசு கேட்காம திரும்ப அந்த ரூம்குள்ள போலாம்னு இருக்கிறப்போ அதே நேரம் அங்க சூமிக்கும் அந்த சத்தம் கேட்டு வெளியே வரா. இப்ப வெளியே வந்தவ சும்மா இருக்காம அங்க அந்த நர்ஸை பார்த்ததும், அதாவது அவளோட சித்தியை பார்த்ததும் எதுக்காக வெளியே வந்தோம்னு மறந்துட்டு வழக்கம் போல அவகிட்ட கோபமா பேசுறா. இதை கேட்ட அவளோட சித்திக்கு ஈகோ கிளாஷ் ஆகி இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்ப அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிடுறா. இப்ப சுயானை காப்பாத்த யாருமே போகாம கொஞ்ச நேரத்துல அப்படியே இறந்து போயிடுறா. அவ சாக போற ஒரு செகண்டுக்கு முன்னாடி வரைக்கும் சூமி அங்க வருவான்னு ரொம்பவும் நம்பிட்டு இருந்திருப்பா. சூமி மட்டும் அன்னைக்கு சுயானோட ரூமுக்கு போயிருந்தா கண்டிப்பா காப்பாத்தி இருந்திருக்கலாம். இந்த ஒரு குற்ற உணர்ச்சியில தான் கற்பனையா சுயானை உருவாக்கி அவளை ரொம்பவும் ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதே நேரம் இதுக்கெல்லாம் காரணமான அவளோட சித்தியை கூட கற்பனையா உருவாக்கி அவ மேல ரொம்பவும் வெறுப்பா நடந்துக்கிறா. எந்த கபோர்ட்ல சுயானை அடிக்கடி பூட்டி வச்சு கொடுமைப்படுத்துவாளோ அங்கிருந்தே பேயா வெளியே வந்து அவளோட சித்தியை பழி வாங்குற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த ஒரு ரீசனுக்காகத்தான் இந்த படம் முழுக்க அந்த கபோர்டை ரிலேட் பண்ற மாதிரி நிறைய சீன்ஸ் வச்சிருப்பாங்க. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நெருக்கமானவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள எவ்வளவு மிஸ் பண்றீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கீழே இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. சீக்கிரமே வேற ஒரு நல்ல கதையோட உங்களை வந்து பாக்குறேன். அது வரைக்கும் டாடா, பபாய்.